வாமனன் அவதாரத்தின் கதை. நீண்ட காலம் முன் தேவர்களின் தாய் அதிதி மிகவும் கவலையில் இருந்தார். அசுர அரசன் மகாபலியின் அரிவாளால் தேவர்கள் சொர்க்கத்தை இழந்தனர். அவசரமாக அதிதி பகவான் விஷ்ணுவை நோக்கி தீவிர பிரார்த்தனை செய்தார். அதிதியின் பக்தியில் மகிழ்ந்த விஷ்ணு அவள் முன் தோன்றி, நான் உன் மகனாகப் பிறந்து சமநிலையை ஏற்படுத்துவேன் என்று உறுதியளித்தார். தனது வாக்கினை நிறைவேற்ற அவர் அதிதிக்கும் கஸ்யப மகரிஷிக்கும் மகனாக வாமனன் என்ற வடிவில் பிறந்தார். வாமனன் வளர்ந்து மகாபலியின் யாகத்தில் சென்று மூன்று அடிகள் நிலம் கேட்கிறார். தான தர்மத்தில் சிறந்த மகாபலி அதை ஒப்புக்கொண்டார். அடுத்த வேளை வாமனன் வாமன அவதாரத்தை விட்டு ஒரு பிரம்மாண்ட உருவத்தை எடுத்தார். முதல் அடியால் சொர்க்கத்தை, இரண்டாவது அடியால் பூமியை மூடினார். மூன்றாவது அடி எங்கு வைக்க வேண்டும் என்று கேட்டார்.